Welcome to T for Tamil. இது வரைக்கும் நாம் தமிழ் எழுத்துக்களை தனித்தனியாகவும் மொத்தமாகவும் கற்றுக்கிட்டே வந்தோம். இப்போது தமிழ் சொற்களை கற்றுக்கொள்ள போகிறோம். இப்போது ஆ வரிசையில் அமைந்த சொற்கள், ஆ என்ற எழுத்து வரக்கூடிய சொற்களை ஒவ்வொன்றா நாம் கற்றுக்கலாம். பின்னாடியே சொல்லிக்கிட்டே வாங்க, ஈஸியாக கற்றுக்கலாம். அம்மா, ஆ இம் மா, அம்மா. சொல்லி பாருங்க. ஆ இம் மா. அப்பா, ஆ இப் பா, அப்பா. எழுத்து கூட்டி சொல்லுங்க. ஆ இப் பா. அன்னை, ஆ இன் நை, அன்னை. அடுத்தது அக்கா, ஆ இக் கா, அக்கா. அண்ணன், ஆ இன் ந இன், அண்ணன், அண்ணன். அடுத்தது அத்தை, அ இத் தை, அத்தை, அத்தை. அவர், தூரமாக இருக்கிறவங்கள சொல்லுவோம் இல்லையா, அவர். அ வ இர். அவன், அ வ இன், அவன். அவள், அ வ இள், அவள். அது, அ து, அது. பொருள்களை சொல்கிறோம் இல்லையா. அணில், அ நி இல், அணில், அணில். எழுத்துக்கூட்டி சொல்லிக்கிட்டே வாங்க. அன்பு, அ இன் பு, அன்பு. அடுத்தது அறிவு, அ ரி உ, அறிவு. அடுத்ததா அழகு, அ ழ கு, அழகு, அ ழ கு. அளவு, அ ள உ, அளவு, அளவு.
அடுத்தது அம்பு. அ இம் பு அம்பு, அம்பு. அடுத்ததா அகல். அ க இல் அகல், அகல். அணி, அணி. அ நி அணி. அடுத்தது அங்கு. அ இங் கு அங்கு, அங்கு. 60. அ ரு ப து 60, 60. கூடவே சொல்லி பாருங்க. அடுத்தது அடுப்பு. அ டு இப் பு அடுப்பு, அடுப்பு. நன்றி. இது வரைக்கும் நீங்கள் ஆ எழுத்து வரக்கூடிய சொற்களை கற்றுக்கொண்டீர்கள். ஒவ்வொன்றா நம்ம இதே போல் அடுத்தடுத்த எழுத்து சொற்களை கற்றுக்கொள்வோம். தமிழை ஈஸியாக கற்றுக்கலாம். Like, share and subscribe for T for Tamil. Thank you.